பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் மாநில செயலாளர் நாகை ஜஹபர் சாதிக் மாணவர்களுக்கான கோடைக்கால பயிற்சி வகுப்பு நிறைவு விழாவில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். ஏகத்துவ முஸ்லிம் ஜமாஅத் சார்பில் சென்னை, கோவை, திருச்சி, கடலூர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மாணவர்களுக்கு தன் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும், பிறருக்கு உதவி செய்து வாழ்வது எப்படி, அனைவரும் சமத்துவ சிந்தனையோடு எப்படி பழக வேண்டும், பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் பிள்ளைகளுடன் எப்படி பழக வேண்டும் என்கின்ற பத்து நாட்கள் கோடைக்கால பயிற்சி வகுப்பு நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாறு தௌஹீத் மஹாலில் இந்த பயிற்சி வகுப்பு கடந்த பத்து தினங்களாக நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஒய் என் ஜே மாநில செயலாளர் நாகை ஜஹபர் சாதிக் கலந்து கொண்டு பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் இந்த இயக்கம் மூலமாக மாநிலத்தில் பல்வேறு பகுதிகளில் பயிற்சி முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை பற்றி பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையை சிறந்த முறையில் கொண்டு செல்வது எப்படி என்று கற்றுக்கொண்டுள்ளனர். மேலும் பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை கண்டறிந்து அவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும். அங்கு தாக்குதல் நடந்த அன்று முதலாவதாக எதிர்ப்பை பதிவு செய்தது இந்த அமைப்புதான். நாங்கள் பயங்கரவாதத்திற்கு துணை நிற்பது இல்லை. பயங்கரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என அவர் கூறினார்.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே உணர்வாய் உன்னை என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு, குறிப்பாக மாணவர்களுக்கு அவர்களுடைய உள்ளே அடங்கியிருக்கக்கூடிய, அவர் உள்ளத்திலே புதைந்திருக்கக்கூடிய அவருடைய ஆற்றலை, சக்தியை அவருடைய வெளிக்கொண்டு வருகின்ற முகமாக, அவருடைய திறமையை வெளிக்கொண்டு வரும் முகமாக, அவருடைய இலக்கு என்ன என்று அவர்களுக்கு புரிய வைத்து பயணிக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நாம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளை செய்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாகர்கோயிலே அந்த நிகழ்ச்சி கடந்த மே ஒன்றாம் தேதி துவக்க துவக்கப்பட்டு இன்றோடு பத்தாவது நாள் நிறைவு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய இறுதி நிகழ்ச்சியிலே இன்றைக்கு பேர் அதனுடைய அவர்களை பெற்றோர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்குரிய சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது.
என்னென்ன பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி அவங்க வளர்ச்சி, அவங்க அடுத்த ஜெனரேஷன்.
சார், இவர்களுக்கு என்ன மாதிரி பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் தாங்கள் பெற்றோரோடு எப்போ எப்படி நட்பை பாராட்ட வேண்டும், சமூகத்தில் எப்படி பாராட்டப்பட பாராட்ட வேண்டும், பள்ளிகளே கல்லூரியிலே அவர்கள் அடுத்த மேற்படிப்புக்கு செல்கின்ற பொழுது அங்கே பல்வேறு பிரிவை சார்ந்த மாணவர்கள் படிப்பார்கள், அவர்களுக்கு மத்தியிலே எப்படி சகோதரத்துவ சுகத்தை பெற வேண்டும், இந்த தேசத்திலே நம்முடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய பொருளாதாரத்தை எப்படி நம்முடைய குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் எப்படி பொருளாதாரத்தை திரட்டி தர வேண்டும் என்ற செய்திகளோடு சேர்த்து நம்முடைய மூதாதையர்களால் மிகப்பெரிய தியாகங்கள் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட அந்த தேசத்துல நம்ம என்னது அதை நம்ம என்று என்றென்று நம்ம அதை நினைவுபடுத்திக் கொண்டே வர வேண்டும். சுதந்திரம் நம்மால் சுதந்திரம் கிடைப்பதற்கு நம்முடைய பெரிய பங்கு இருந்தது என்ற வரலாற்று செய்திகள் அவர்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது.
பெஹல்காம் கடந்த மாதத்துல மாதம் காஷ்மீருடைய எல்லையில நடந்த இந்த பெஹல்காம் தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இறந்திருக்கிறார்கள். இந்த தீவிரவாத தாக்குதல் நடந்த அன்றைய தினமே அதன் அடுத்த தினம் நம்ம மிகப்பெரிய மனித சங்கிலி போராட்டத்தை தெரிவித்து, என்று சொன்னால் இஸ்லாத்தை பொறுத்தவரை எந்த ஒரு மனிதனும் தனி மனிதனையும் எந்த நியாயமின்றி கொல்லப்பட்டால் ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் அவர்கள் கொல்வதற்கு சமம் என்று திருமறை குர்ஆன்ல ஏக இறைவன் ஐந்தாவது அத்தியாயத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல செய்தியை சொல்றான். அதே மாதிரி ஒரே ஒரு மனிதனை வாழ வைத்தாலும் ஒட்டுமொத்த மனித வர்க்கத்தையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று சொல்கின்ற அந்த அடிப்படையில எந்த ஒரு மனித மனித உயிரும் ஆஹ் நியாயமின்றி கொல்லப்படக்கூடாது என்பதில் நம்ம மிக தெளிவாக இருக்கிறோம். அந்த அதனால அந்த தீவிரவாத தாக்குதலை ஆரம்பத்தில் நம்ம கடுமையாக எதிர்த்தோம். அதை யார் செய்திருந்தாலும் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதை மேலோட்டமான சில ராஜாங்க அரசு ரீதியான சில போராட்ட போரோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு, இஸ்லாத்தினுடைய மற்றொரு அம்சம் என்னவென்று சொன்னால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பாதிப்பிற்கு உள்ளானவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு வழங்கப்படுகிற தண்டனையின் மூலமாக அவர்கள் திருப்தி அடைய வேண்டும் என்பது இஸ்லாமிய கொள்கை. அந்த அடிப்படையில இருபத்தி ஆறு குடும்பமும் எந்த நியாயத்தை எதிர்பார்க்கிறதோ அந்த தீவிரவாத கூட்டத்தை எப்படி கண்டுபிடித்து அதன் ஆணிவேர் எது, அவர்களுக்கு பின்னால் யார் இயக்குகிறார்கள் என்பதை உண்மையாகவே கண்டுபிடித்து அவர்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்பது அவர் இந்த குடும்பத்தினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அதுதான் எங்கள் எதிர்பார்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.